ஆவின் நிறுவனத்திற்கு கொள்முதல் செய்த பாலை தனியார் நிறுவனத்திற்கு விற்றதாக பரமத்தி வேலூர் அருகே ஆவின் வேன் ஓட்டுநர்கள் இருவரை பொதுமக்கள் பிடித்து அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். நூதன முறையில் பால் மோசடி நடந்தது எப்படி? நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் ஆவின் நிறுவனத்திற்காக பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் மற்றும் ஆவின் பால் சேமிப்பு மையங்கள் மூலம் பால் கொள்முதல் செய்யப்பட்டு பரமத்தி வேலூரில் உள்ள பால் குளிரூட்டும் நிலையத்தில் பதப்படுத்தப்பட்டு சேலம் ஆவின் பால் நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. பரமத்தி வேலூரை அடுத்துள்ள ஓலப்பாளையம், ஊஞ்சப்பாளையம், கரசப்பாளையம், கீழக்கடை உள்ளிட்ட பகுதிகளில் ஆவின் நிறுவனத்திற்காக விவசாயிகளிடம் இருந்து நேரடியாகவும் பால் சேகரிப்பு மையங்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் மூலமாகவும் சேகரிக்கும் பாலை தனியார் வேன் மூலம் சேகரித்து பரமத்தி வேலூரில் உள்ள பால் குளிரூட்டும் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை ஓலப்பாளையம் உள்ளிட்ட பகுதியில் சேகரிக்கப்பட்ட பாலுடன் வந்த ஆவின் பால் வேன் பரமத்தியை அடுத்துள்ள கீழக்கடை ஊத்துக்குட்டை பகுதியில் நின்றிருந்த மற்றொரு தனியார் பால் நிறுவனத்தின் பால் வேனிற்கு பால் கேன்களை மாற்றுவதை அப்பகுதியினர் பார்த்து விசாரித்துள்ளனர். அப்போது அரசின் ஆவின் பால் நிறுவனத்திற்காக சேகரிக்கப்பட்ட பால் கேன்களில் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒன்று முதல் இரண்டு லிட்டர் பாலை எடுத்துவிட்டு அதற்கு பதிலாக தண்ணீரை கலப்பதும், ஒவ்வொரு கேன்களிலிருந்தும் எடுக்கப்பட்ட பாலை மற்றொரு கேனில் நிரப்பி அதனை தனியார் பால் நிறுவன வேனிற்கு மாற்றிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த விவசாயிகளும் பொதுமக்களும் இரண்டு வாகனங்கள் மற்றும் ஓட்டுநர்களை சிறைப்பிடித்து ஆவின் நிறுவன அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற ஆவின் நிறுவன அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதாக அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதனையடுத்து அவர்கள் மீது போலீசில் புகாரளித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.